Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, இரட்டை வாழ்வு வேண்டாம். ஆதார வசனம் ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து வசனங்கள். கிறிஸ்துவனுடைய அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது. ஏனென்றால் எல்லாருக்காகவும் ஒருவரே மரித்திருக்க எல்லாரும் மரித்தார்கள் என்றும் பிழைத்திருக்கிறவர்கள் இனி தங்களுக்கு என்று பிழைத்திராமல் தங்களுக்காக மரித்து எழுந்தவருக்கு என்று பிழைத்திருக்கும்படி அவர் எல்லாருக்காகவும் மரித்தாரும் என்று நிதானிக்கிறோம். தேவ தயவு பெற்றவர்களே, வாழ்க்கைக்கு மக்கள் அவரவர் புரிந்து கொள்ளுதன்படி வியாக்கியானம் செய்கிறார்கள், செய்யலாம். ஆனால் ஏற்புடையது ஒன்றே, அது வேதம் இதை எப்படி வரையறுக்கிறது என்பதாகும். வேதம் மனித வாழ்வை ஜீவனுள்ள வாழ்வு, இதைத்தான் பிழைத்திருத்தல் என்கிறது. அடுத்தது ஜீவனற்ற வாழ்வு, அவ்வளவுதான். இயேசு நமக்காக மரித்து மரித்து போயிருந்த நமக்கு ஜீவன் கொடுத்தார். இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் ஜீவன் பெற்றவர்கள். இதை முழுமையடையவே வந்தேன் என்றார். யோவான் பத்து பத்து. ஜீவனை கொடுக்கவும் அது பரிபூர்ணமடைய செய்யவுமே வந்தேன் என்றார். இந்த பரிபூரணம் அடைய விடாமல் தடுத்து அழிக்கவே நம்முடனே ஒருவன் இருந்து கொண்டிருக்கிறான். இதை விளங்கிக் கொள்ளுங்கள். கொலோசெயர் மூன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனம் சொல்வதை பாருங்கள். நீங்கள் மரித்தீர்கள், உங்கள் ஜீவன் கிறிஸ்துவனுடனே கூட தேவனுக்குள் மறைந்திருக்கிறது. கிறிஸ்துவின் ஜீவன் நமக்குள்ளே இல்லாதிருந்தால் அது ஜீவனற்ற வாழ்வு, மரித்த வாழ்வு. உயிர் பிழைத்திருந்தாலும் அது மரித்த வாழ்வு. இந்த புதிய ஜீவன் ஒளி நமக்குள்ளே வந்ததும் அதை நம்மை படைத்தவரின் சாயலுக்கு ஒப்பாய் மாற்ற அதனுடைய வேலையை தொடங்குகிறது. இங்குதான் பிரச்சனையே ஆரம்பமாகிறது. இதுவரையில் நாம் விரும்பினதை சாப்பிட்டு விரும்பினதை பேசி ஆர்கியூ பண்ணி இதில் ஒரு அலாதி சந்தோஷத்தை கண்டவர்கள் நாம். மாமிசமும் மனமும் விரும்பினதை செய்து வந்தோம். இது ஜீவன் இல்லாத போது செய்து வந்த காரியங்கள். இது நமக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தது, இருக்கிறது. இரட்டை வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒன்று, கிறிஸ்து வேண்டும் நமக்கு, அவருடைய நித்திய ஜீவன் வேண்டும், பாவ மன்னிப்பு வேண்டும், கிருபை வேண்டும், அவருடைய தயவு இரக்கம் வேண்டும், ஆசீர்வாதம் வேண்டும். ஆனால் நாம் முன்பு எப்படி விரும்பினதை செய்தோமோ அப்படியே வாழ விரும்புகிறோம். அதுவும் வேண்டும், இதுவும் வேண்டும். இது கூடாத காரியம் என்கிறது வேதம். தேவன் இதை அங்கீகரிப்பதில்லை. இந்த இரட்டை வாழ்வு வாழ் வாழ்ந்த வாழ்வதால் தான் நம் வாழ்வு முன்னேற்றம் இல்லை. ஏன் வளர்ச்சி இல்லை, உயர்வு இல்லை, செழிப்பு இல்லை என்பதற்கு வெளியேவே காரணங்களை தேட வேண்டாம். நம்முள்ளேயே இதற்கு பதில் இருக்கிறது. மார்க் பத்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் ஒரு ஐஸ்வர்யான் வந்து நித்திய ஜீவனை அடைய நான் என்ன செய்ய வேண்டும் என்று இயேசுவிடம் கேட்டான். இயேசு இவற்றையெல்லாம் கை கொள்ளப்பா என்றார். சரிதான், இவற்றையெல்லாம் நான் என் சிறு வயது முதல் கை கொண்டு வருகிறேன் என்றான். இயேசு அவனிடத்தில் அன்பு கூர்ந்து, நீ போய் உனக்கு உண்டானதையெல்லாம் விற்று தரித்திருக்க கொடு, அப்பொழுது பரலோகத்தில் உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும், பின்பு சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வா என்றார். அவன் மிகுந்த ஆஸ்தி உள்ளவனாய் இருந்தபடியால் இந்த வார்த்தையை கேட்டு மனம் மடிந்து துக்கத்தோடே போய்விட்டான். மார்க் பத்தாம் அதிகாரம் பதினேழிலிருந்து இருபத்தி ரெண்டு வரை வாசித்துக் கொள்ளுங்கள். இதுதான் ஜீவனை இழத்தல். நித்திய ஜீவன் வேண்டும், உலக பிரகாரமான ஜீவனை இழக்கவும் அவனை விரும்பவில்லை. இவனை பொறுத்தவரையில் ஜீவன் என்பது தான் சம்பாதித்த சொத்து. நித்திய ஜீவனை பார்க்கிலும் இதை பெரிதாக உயர்ந்ததாக வைத்தான். இயேசுவின் கட்டளைக்கு கீழ்ப்படிய மனமில்லை. நாம் கர்த்தரை மகிழ்விக்க விரும்புகிறோம். ஆனால் நாம் கர்த்தரை மகிழ்விப்பதற்கு அவர் எவைகளை விட்டுவிடு என்றாரோ அவைகளை விட்டுவிட மனமில்லை. நாமும் இப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். காலையிலிருந்து இரவு படுக்கும் வரை நமது சிந்தனை, பேச்சு, செயல்கள் நாமே உற்று கவனிப்போம். வேதம் வாசித்தல், துதித்தல், ஜெபித்தல், வசனங்களை அறிக்கை செய்தல், மனப்பாடம் பண்ணுதல் இவைகளை கர்த்தருக்கு பிடிக்கும், ஆசீர்வதிப்பார் என்று செய்கிறோம். பிடிக்கும் தான், கட்டாயம் ஆசீர்வதிப்பார். ஆனால் எல்லாவற்றை பார்க்கலும் வசனம் சொல்வது போல நடப்பதில் தான் அவர் பிரியப்படுகிறார். இந்த இடத்தில் மட்டும் நமக்கு பிடித்தமானதை செய்கிறோம். பயபக்தி என்பது காட்டுவதல்ல, செய்து காட்டுவது, வாழ்ந்து காட்டுவது. யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி நாலு வரை உள்ள வசனங்களுடைய சுருக்கத்தை நான் கொடுக்கிறேன். ஆத்துமாக்களை ரட்சிக்க வல்லமையுள்ளதாயிருக்கிற வசனத்தை சாந்தமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். முதலில் வசனத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொள்ளுதல் என்றால் மனப்பாடம் பண்ணுதல் அர்த்தம் கிடையாது. அது உள்ளே வேலை செய்வதற்கு முழுமையாக விட்டு கொடுக்க வேண்டும் நம்மை. இயேசுவை ஏற்றுக்கொள்பவர்கள் ஜீவன் உள்ளவர்கள். இவர்கள் அவரது வசனத்தை ஏற்றுக்கொண்டு அதன்படி நடப்பவர்கள், கீழ்ப்படிபவர்கள். அதன்படி நடக்கவில்லை என்றால் நம்மை நாமே வஞ்சித்துக் கொள்கிறோம். நம்முள்ளே அந்த ஜீவன் கிரியை செய்ய விடாமல் நாமே நமது மனம் முன்பு எப்படி விரும்பினதை செய்ததோ அதையே செய்வது, விட்டு கொடுக்காமல் இருப்பது, பொறுத்து கொள்வதில்லை, அவமானத்தை ஏற்றுக்கொள்வதில்லை, சகித்து கொள்வதில்லை. வசனத்தினால் அல்லது ஆலயத்துக்கு போவதனால் ஒரு நஷ்டம் என்றால் அதை ஏற்றுக்கொள்வதில்லை. அதே பழைய சுபாவம், கோபம், பதிலுக்கு பதில், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, இப்படி பேசுவது, எதற்கெடுத்தாலும் பதில். இதில் என்ன லாபம், நமக்கு என்ன லாபம் இதில் இருக்கிறது என்று லாபம் பார்ப்பது. இவைகளையெல்லாம் உள்ளே இயேசு இருந்தாலும் இவைகள் செயல்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன. இதுதான் இரட்டை வாழ்வு. அவரது வசனத்தின்படி நடக்க அவருடைய கிருபை நமக்கு போதுமானது. அவர் உதவி செய்வார். ஆவியானவர் அதற்காகத்தானே உள்ளே இருக்கிறார். இயேசுவை பார்த்து கொண்டே நீரில் நடக்கலாம். சுற்றிலும் நமது கவனம் போகாத வரை. நாம் வெற்றியடைய வேண்டுமானால் நாம் செய்ய விரும்பாதவைகளையும் செய்ய வேண்டியிருக்கும். நமக்கு பிடித்தமாய் சௌகரியமாய் இருப்பவைகளை விட்டுவிட வேண்டியதாக இருக்கும். மீசைக்கும் ஆசை, கூழுக்கும் ஆசை, இது முடியாது. ஜீவனோடு வாழ்வது சற்று சிரமம்தான். பழகிவிட்டால் அற்புத வாழ்வு, மேலே மேலே உயர்வான வாழ்வு. ஜீவனற்ற வாழ்வு நாம் விரும்பினபடி எல்லாம் பேசலாம், செய்யலாம். நமக்கே தெரியாது நாம் கீழே கீழே போய் கொண்டிருக்கிறோம் என்று. யாரும் காப்பாற்ற முடியாது. ஜெபிக்கலாம். தகப்பனே, கால் சறுக்குகிறது என்று சொல்லும் போதே உமது கிருபை எங்களை தாங்கி பிடிக்கிறது. நொண்டி நொண்டி நடந்தாலும் உம்மோடே கூட நடக்க விரும்புகிறோம் தகப்பனே. பலந்தார், இரக்கம் வையும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.